இயக்குனர் சுதா கொங்கரா மற்றும் நடிகர் சிவகார்த்திகேயன் இணைந்திருக்கும் பராசக்தி படத்தின் மீதான எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில எகிரி வரும் நிலையில இந்த படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்பே அடுத்து ஒரு படத்துல இருவரும் இணைய இருப்பதா புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. சுதா சொன்ன இன்னொரு கதைக்கு சிவகார்த்திகேயன் ஓகே சொல்லிவிட்டதாகவும் கோலிவுட் வட்டாரத்துல பேசப்படுது. சினிமால ரொம்பவும் பிரபலமான நட்சத்திரமா வலம் வந்து கொண்டிருக்கிற நடிகை பூஜா ஹெக்டே இன்ஸ்டாகிராமில் வெளிநாட்டில் தான் எடுத்துக்கொண்ட தனது லேட்டஸ்ட் போட்டோக்களை பதிவிட்டு ரசிகர்களை கவர்ந்திருக்காங்க. தமிழ்நாட்டில் பெஞ்சுக்கிட்டு இருக்கிற மழையினால நடிகை அனுபமா பரமேஸ்வரனோட லாக்டவுன் பட ரிலீஸ் தள்ளி போயிருக்கு. கொரோனா காலகட்டத்தில் நடந்த உண்மை சம்பவத்தை அடிப்படையா வச்சு இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த படம் வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆக இருந்த நிலையில ரிலீஸ் தேதியை படக்குழு மாத்திருக்காங்க. தேதி அப்புறமா தெரிவிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட்.